பரவல் ஆகின்ற அளவுக்கு இந்த கொரோனாவின் தாக்கம் இருக்கின்ற மாதிரி ஒரு செய்தி இன்னைக்கு காலையில பத்திரிகை வாயிலாக நம்ம படிச்சிருக்கிறோம். இன்னும் கூட நம்ம விழிப்பாகவும் கவனமாகவும் இல்லைன்னா நிறைய உயிர்கள் பலியாவதற்கு இந்த குளிர்காலத்துல வாய்ப்பு இருக்கு. தயவு செய்து எல்லா பொதுமக்களும் தினமும் கையை வந்து அட்லீஸ்ட் ஒரு
ஐயா அவர்களுக்கும், அனைத்து நிலை காவல்துறை அதிகாரிகள் ஐயா அவர்களுக்கும்,
புல்லட்டுல தான் வருவேன். எருமாடு.
என் தலையில் புறம்ப வைக்க இடமில்லாம வாடுது. அந்த அமெரிக்காவிலே கொரோனா கொடுமை முடியலே, அமெரிக்காவிலே கொரோனா கொடுமை முடியலே. போச்சுல நிறைய பேர் மாட்டாங்களா அந்த அளவுக்கு வராங்க. இவங்க காதுல வாங்க நடக்கிறாங்க. ஐயா, அங்க உங்களுக்கு வேலை அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, வேலை எனக்கு அதிகமா கொடுக்குறாங்க.
மாஸ்க் இல்லாம அப்புறம் வெளியில வரலாமா? தாலுகா எதுக்கு வந்த பேர் சரிதானே? நீ இந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாம இருந்தீங்கன்னா நீ சேர்க்க வந்த பேர் தானா நீக்கிடுவாங்க. பக்கத்து மாநிலம் கேரளாவா பாருங்க, பாதித்தது பல நூறுங்க. அந்த மகராசிரா முழுவதும் மரணம் மூலங்க.
என்னை பார்த்து வெக்கப்படுறாங்களையா?
வெக்கப்படல, அவங்க முகத்தை மூடி மறைக்கிறாங்களா மாஸ்கால. இவருக்கு என்ன போய்க்கு ஒரு வேலை மேல ஏற மாதிரி ஒரு மந்திரத்தை போடுங்க. மறைக்காம இருந்தா என்ன அர்த்தம்? தொட்டா பரவிடுங்க, தொட்டா பரவிடுங்க, கொரோனா என்ன கொடிய ஆயுசு இருக்கு பாருங்க கொஞ்சம்.
இவங்களுக்கு 85 வயசு வரையும் ஆயுசு இருக்கு.
85 வயசு இருக்குமா? பரவாயில்லையா, பரவாயில்லையா.
ஆனா இந்த தமிழக அரசு சொல்வதையும் காவல்துறை சொல்வதையும் கேட்காம இந்த மாதிரி மாஸ்க் போடாம சுத்தினா இந்த கொரோனா இருக்கு பாரு, பட்டுன்னு ஒண்ணு.